இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தி மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 30 முதல் 34 முடிய. இந்த பகுதியிலே சுருக்கமாக பார்க்க வேண்டும் என்றால், முதலாவது இயேசுனுடைய சீடர்கள் பல பணிகளுக்கு, அதாவது இயேசுவால் இரண்டு இரண்டு நபர்களாக அனுப்பப்பட்டு அவர்கள் அந்த பணியை முடித்துவிட்டு திரும்பி வந்து இயேசுவிடம் தாங்கள் பார்த்தவைகள், தாங்கள் கற்பித்தவைகளை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். இரண்டாவதாக, இயேசு அவர்கள் சோர்ந்து போயிருப்பதை பார்த்து அவர்களை ஓய்வெடுக்கச் சொல்லுகிறார். மூன்றாவதாக, மக்கள் இந்த சீடர்களை இயேசுவையும் தேடுகிறார்கள். அவர்கள் சோர்ந்து போயிருந்த பொழுதும் அவர்கள் மக்கள் இவர்களை தேடுகிறார்கள் என்று அறிந்து தங்களுடைய சோர்வையும் பொருட்படுத்தாமல் பணி செய்ய முன்வருகின்ற ஒரு நிலை. நான்காவது, மக்கள் ஆயன் இல்லாத ஆடுகளாக போகின்ற அந்த சூழலிலே இயேசு அவர்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த நான்கு பகுதிகளையும் இந்த இறை வார்த்தையின் வாயிலாக நாம் இப்பொழுது சிந்திப்போம். முதலாவதாக பகிர்தல், அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுதல். இந்த சீடர்கள் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டவற்றை அவர்கள் கற்பிக்கச் செல்லுகின்றார்கள். அங்கே கற்பித்தவதை மட்டுமல்ல, அங்கே அவர்களுக்கு கிடைத்த அனுபவத்தையும் இயேசுவோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள், மற்ற சீடர்களிடம் பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். ஆக இந்த பகிர்தல் என்பது அடிப்படையில் குடும்ப வாழ்க்கையில் தேவையான ஒன்று. கணவன், மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள், நீங்கள் செல்லுகின்ற இடங்களில் நடக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் குடும்பத்தில் வந்து ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது நீங்கள் பெற்ற அந்த அனுபவத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பல நேரங்களிலே அவற்றின் வாயிலாக நல்லவற்றையும் கற்றுக்கொள்ள முடிகிறது. இந்த உலகில் நடக்கின்ற தீயவற்றையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக பகிர்தல் என்பது ஒன்று, நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் புரிந்து கொள்வதற்கு பயன்படுகிறது. இரண்டாவது, நாம் அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்கும் அவர்களுடைய விருப்பு வெறுப்புகள் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கும் அது பயன்படுகிறது. பகிர்தல் என்பது மற்றவருடைய அனுபவத்தை கற்று அதன் வழியாக நாம் அனுபவத்தை மேம்படுத்துவதற்காக அது நமக்கு உதவி புரிகிறது. ஆக இந்த இயேசு சீடத்துவ அனுபவம் என்பது பகிர்தலின் அனுபவமாக முதல் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாக, இயேசு அந்த சீடர்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார். காரணம் என்ன? அவர்கள் பணி செய்ய சென்றார்கள், சென்று அங்கே சோர்ந்து போய் வருகின்றார்கள்.
அதாவது நாம் எத்தகைய பணியை செய்தாலும் உடல் என்பது பல நேரங்களிலே சோர்வை சுமந்துதான் வரும். அந்த பணி, நாம் செய்த பணி மகிழ்ச்சியை கொடுத்தாலும் சோர்வு என்பது இயல்பான ஒன்று. ஆக ஒரு பணியை செய்தால் ஓய்வு என்பது தேவை என்பதை இயேசு இங்கே வலியுறுத்துகிறார். 24 மணி நேரமும் நாம் தொடர்ந்து பணியை செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடலுக்கு ஓய்வு என்பது தேவை. இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய வீடுகளிலே நாம் ஒவ்வொருவருடைய கைகளிலும் அலைபேசி இருக்கிறது. எத்தனை மணி வரை அந்த அலைபேசியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்? அவ்வாறு பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய உடலுக்கு தேவையான ஓய்வு நாம் கொடுக்கின்றோமா? நம்முடைய கண்கள், மற்ற உறுப்புகள் அதனால் எந்த அளவு பாதிப்புக்குள்ளாகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகின்றோமா? நம்முடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் விளக்கை போட்டு அலைபேசியை பார்த்து கொண்டிருப்பதனால் மற்றவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறதா? காரணம், ஒருவர் விடிய காலம் 2 மணி வரை படுத்து தூங்கிக் கொண்டிருப்பீர்கள் மொபைலை பார்த்து கொண்டு. ஆனால் காலையில் எழுந்து ஒருவர் சமைக்க வேண்டும். அவர் சமைக்கிறவர் தன்னுடைய நேரத்தை தியாகம் செய்து மற்றவர்களுக்காக சமைக்கிறார்கள். இதில் எது நல்லது எது கெட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நேரத்தை விரயம் செய்வதும் உடலை பாதிப்புக்குள்ளாக்குவதும் நல்லது அல்ல என்பதை இயேசு இங்கே தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, இந்த மக்கள் சீடர்களை கண்டு கொள்ளுகின்றார்கள். இவர்கள் நல்லது செய்யக்கூடியவர்கள், இவர்கள் நல்லவற்றை பேசக்கூடியவர்கள், இவர்கள் அவருடைய நேரத்தை நாம் கொடுக்கக்கூடியவர்கள், நமக்காக ஜபிக்கக்கூடியவர்கள், நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் என்று உணர்ந்து கொள்வது, தெரிந்து கொள்வது என்பது சாதாரணம் அல்ல. எப்பொழுது ஒருவர் தனது நேரத்தை மற்றவர் கொடுக்கின்றாரோ அப்பொழுதுதான் மற்றவர்கள் இவர் எனக்குரியவர், எனக்கா நேரத்தை கொடுக்கக்கூடியவர் என்ற ஒரு உணர்வு இருக்கும். அது குடும்பம் என்று எடுத்துக்கொண்டாலும் எப்பொழுது ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கும் மனைவி தன்னுடைய கணவருக்கும் நேரத்தை ஒதுக்குகின்றார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் உள்ளத்திலே இவர் எனக்குரியவர், இவள் எனக்குரியவள் என்ற ஒரு உணர்வு வரும். நேரம் என்பது மிகவும் இன்றியமையாதது. நாம் இந்த உலகத்திலே ஓடிக்கொண்டிருக்கலாம். பணம் சம்பாதிக்க வேண்டும், அதை வாங்க வேண்டும், இதை வாங்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் வாழக்கூடிய நாட்களும் அதிகமாக இல்லை. காலை முதல் மாலை வரை ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள். மாலை வந்தவுடன் உறங்கச் செல்கின்றீர்கள். உங்களுடைய கணவருக்கோ மனைவிக்கோ நீங்கள் நேரம் ஒதுக்கவில்லை. வார இறுதிக்கும் அப்படியே செல்கிறது. நாட்கள் உருண்டோடுகின்றன. சமூகத்திற்கு கணவன் மனைவியாக தென்படுகின்றீர்கள். உங்கள் இருவருக்குள்ளும் நீங்கள் எப்பொழுது நேரத்தை ஒதுக்கப் போகிறீர்கள்? நீங்கள் நேரத்தை ஒதுக்குகின்ற பொழுதுதான் இந்த மனிதர் எனக்குரியவர், இவள் எனக்குரியவர் என்ற அந்த உணர்வு அங்கே உருவாகும். ஆக இந்த மக்கள் சீடர்களை தேடி வருகின்றார்கள். தேடி வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய சோர்வையும் பொருட்படுத்தவில்லை. இயேசுவும் அவருடைய சோர்வையும் பொருட்படுத்தவில்லை. இருவருமாக அந்த இயேசுவும் சீடர்களும் அந்த மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக எழுந்து திரும்பவும் மீண்டும் தங்களுடைய பயணத்தை தொடர்கின்றார்கள்.
காரணம், அந்த மக்கள் ஆயனில்லாத ஆடுகளாக இருக்கின்றார்கள். ஆயனில்லாத ஆடுகள் என்று சொல்லுகின்ற பொழுது வழிநடத்த எவரும் இல்லை. அப்ப அங்கிருந்த அரசியல்வாதிகள் சரியாக வழிநடத்தலை, மதகுருக்கள் சரியாக வழிநடத்தவில்லை, குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் சரியாக வழிநடத்தவில்லை. ஆக வழிநடத்துவதற்கு ஆட்கள் இல்லாத, ஆயனில்லாத ஆடுகளாக ஆயனை தேடி வருகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அங்கே அந்த ஆயனாக தென்படுபவர் இயேசு கிறிஸ்து. அந்த ஆயனாக தென்படுபவர்கள் இயேசுவின் சீடர்கள். இன்று பங்குகளிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற அருட்சகோதரர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் எல்லாம் இந்த ஆயனுடைய பணியை எடுத்து செய்ய வேண்டும் என்பதுதான். இயேசு நம் ஒவ்வொருவரையும் அவரை போன்று ஒரு ஆயராக இங்கே அனுப்பியிருக்கின்றார். ஆயர் என்றால் நாம் மற்றவர்களுக்கு ஒருபடி மேலென்றல்ல, மாறாக மக்களுக்கு சரியான விதத்தில் எதை வழி காட்டி வழிநடத்த வேண்டுமோ அதை காட்டி வழிநடத்த வேண்டும். எடுத்துக்காட்டிற்கு அருட்சகோதரி ராணிமரியா இந்த திரைப்படத்தை நாம் பார்த்திருப்போம். அந்த மக்கள் துன்ப காலத்தில் இருந்தார்கள். அதாவது மற்ற உயர் மட்டத்தில் உள்ள மக்களால் அமுக்கப்பட்டவர்களாக விடுதலையற்ற நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அரசு என்னென்ன உதவிகளை, மானியங்கள் வழங்குகிறதோ அவற்றையெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை மேம்படுத்துகிறார்கள். படிப்பறிவை கொடுக்கின்றார்கள், சமூக அறிவை கொடுக்கின்றார்கள். கொடுத்து அந்த மக்களை மேலே தூக்கி வருகின்றார்கள் அல்லவா? அந்த நிலைதான். அதுதான் ஒரு ஆயனுக்கான அடையாளம். கடவுளை பற்றி போதிப்பது மட்டுமல்ல, கடவுளை பற்றி எடுத்துச் சொல்வது மட்டுமல்ல, கடவுள் வாழ்ந்த வாழ்வை வாழ்வாக்குவது, பிறர் நலம் மேம்பட தன் வாழ்வை கொடுப்பது. அத்தகைய நிலையை தான் இயேசு கிறிஸ்து அந்த மக்களுக்கு கொடுத்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்வில் சிந்தித்து பார்த்தவர்களாக என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, உமது அன்பையும் அரவணைப்பையும் நாங்கள் அன்றாடம் சுமந்து நீர் பரிவு கொண்டது போல் நாங்களும் பரிவு கொண்டவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.